Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம ரஜினிகாந்த் கூட மஞ்சுளா நடித்த மூணு படங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரஜினிகாந்த் கூட மஞ்சுளா மூணு படங்கள் நடிச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தி எட்டாவது வயசில் சங்கர் சலீம் சைமன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் லதா நடித்தாலும் நம்ம மஞ்சுளா வந்து அலமேலு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகுமாருக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை ஆர் மாதவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் வந்து சைமன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்ல. இதில் விஜயகுமார் கூட சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் குப்பத்து ராஜா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் பத்மபிரியா நம்ம ரஜினிக்கு ஜோடியாக நடிச்சு மஞ்சுளா வந்து மைனா அப்படிங்கிற கேரக்டரில் விஜயகுமாருக்கு மனைவியாக செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து டி ஆர் ரமணனை வந்து டேஷன் பண்ணிக்காப்ல. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராக நடிச்சிருக்காப்ல நம்ம ரஜினிகாந்த். இந்த படத்தை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தையும் நம்ம ரஜினிகாந்த் கூட விஜயகுமார் நடிச்சிருக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய முப்பதாவது வயசில் நட்சத்திரம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கெஸ்ட் அப்பியரன்ஸில் நடித்தாலும் ஸ்ரீபிரியா தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இது இதில் மஞ்சுளாவும் கெஸ்ட் அப்பியரன்ஸில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து தசரி நாராயண ராவ் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ஹிம் செல்ஃபாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசையை வந்து சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த மூணு படங்களில் நம்ம ரஜினிகாந்த் கூட மஞ்சுளா வந்து சப்போர்ட்டிங் ஆக்டராக நடிச்சிருக்காங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.